இன்றைக்கி நம்ம குக்கரில் பச்சை வேர்க்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10, பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 முழு பூண்டு தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் பொடியாக கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியதும் நீள நீளமாக கட் பண்ண கத்திரிக்காய், பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். குழம்புக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கரைச்சி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கரைச்ச புளி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கர் மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டீமெல்லாம் போனவுடனே குழம்பு எப்படி இருக்குது பார்க்கலாம். ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பச்சை வேர்க்கடலை குழம்பு. நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.